ஆகுபெயர் ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றிற்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயர் எனப்படும். இது பதினாறு வகைப்படும். இப்பொழுது பெயர்ச்சொல் வகைகளின் ஆகுபெயரை பார்க்கலாம். பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர். பொருளாகு பெயர் என்பது முல்லையை தொடுத்தான். எடுத்துக்காட்டு, முல்லை என்பது அதனோடு தொடர்புடைய சினைப்பெயரான பூவிற்கு ஆகி வந்தது. ஆகையால் முல்லையை தொடுத்தாள் என்பது பொருளாகு பெயர். முல்லை என்ற பொருள் அதனோடு தொடர்புடைய பூவிற்கு ஆகி வருவது. இடவாகு பெயர் வகுப்பறை சிரித்தது. வகுப்பறை என்ற இடத்தின் பெயர் அந்த வகுப்பறையில் அமைந்துள்ள மாணவர்களுக்கு ஆகி வருவது. காலவாகு பெயர் கார் அறுத்தான். கார் என்னும் சொல் காலப்பெயர். அக்காலத்தில் விளைகின்ற பயிருக்கு ஆகி வருவதால் கார் அறுத்தான் காலவாகு பெயர். சினையாகு பெயர் மருக்கொழுந்து நட்டான். மருக்கொழுந்து என்னும் ஒரு உறுப்பின் பெயர். மருக்கொழுந்து என்னும் சினை பெயர் அந்த அந்த சினை தொடர்புடைய செடிக்கு ஆகி வருவது. மருக்கொழுந்து என்னும் சினை பெயர் அதனோடு தொடர்புடைய அந்த செடிக்கு ஆகி வந்ததால் மருக்கொழுந்து நட்டான்கிறது சினையாக பெயர். மஞ்சள் பூசினாள். மஞ்சள் என்னும் பண்பு பெயர் அதனோடு தொடர்புடைய மஞ்சள் கிழங்குக்கு அவ்வனத்தில் உள்ள மஞ்சள் கிழங்குக்கு ஆகி வந்ததால் மஞ்சள் பூசினாள் பண்பாகு பெயர். வற்றல் தின்றான். வற்றல் என்னும் தொழிற்பெயர், அதாவது வற்றல் என்னும் ஒரு செயலை குறிக்கும் பெயர். வற்றிய உணவுப் பொருளுக்கு ஆகி வந்ததால் வற்றல் தின்றான் என்பது தொழிலாக பெயர்.